ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனி இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery கணிப்புக்கான வின்வின் கம்பெனிக்கான ஒரு சூப்பரான கெஸ்ஸிங்கை தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி part one follow up number video யார் யார் பார்த்தீங்க, யார் யார் பார்க்கல அப்படின்றது இம்பார்ட்டண்ட்டாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்த பார்ட் டூக்கான ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு வந்து ஃபோர் டிஜிட்டலுக்கான ஈஸி ஃபாலோஅப் நம்பர் இருக்குது. ஸோ அதுதான் இம்பார்ட்டன்ட், மெயின் இம்பார்ட்டன்ட் வந்து five seven seven two five seven seven six. அந்த வீடியோவை தவறாமல் ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. ஸோ நேற்று என்னால் வீடியோ வந்து சரி வர போட முடியலை. முந்தா நாள் கொடுத்த ரிசல்ட்டு நேற்று வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிட்டாங்க. So seven eight zero zero seven eight zero eight seven zero முந்தா நாள் கொடுத்துருப்பேன். ஸோ அதை செக் பண்ணி பார்த்துங்க, எல்லாமே கொடுத்தேன் அதில். ஸோ அது பை லக்காக வந்து ஒரு நாள் மிஸ் ஆகி நேற்று வந்து ரிசல்ட்டாக வந்துடுச்சு. Five seven five eight five seven eight zero ஓகேங்களா, ஃபைவ் எயிட் செவன் ஜீரோ அந்த ரேஞ்சில் தான் அது போயிருக்கு. ஸோ இந்த இந்த ஒரு ட்ரிக் வீடியோவோ இல்லை இந்த ஒரு வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ எல்லாமே ப்ளூ மார்க்கிங் சி போர்டு எயிட்டில் இருக்கும். ஸோ இது இந்த வீடியோ மூலமாக என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோ நான் போடலாம். ஏன்னா இது வந்து இந்த மார்ச்சுக்கான இயர்லி சார்ட்டு. ஸோ நிறைய வந்து இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஸோ ஜஸ்ட்டு ஃபார் ட்ரைலர் மாதிரி நான் சும்மா சும்மா சிம்பிளாக சொல்கிறேன். எட்டு இருக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு, அதாவது இந்த பர்டிகுலர் மந்த்து, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்குமா இந்த மந்தில் என்ன நடந்திருக்கு, எந்த நம்பரை அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு, எந்த நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகிருக்கு, அதிகமாக வந்து மிஷினில் எந்த நம்பர் ஜென்ரேட் ஆகிருக்கு, எந் எப்படி வந்து ஒரு நம்பர் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது, நெக்ஸ்ட் டே ரிசல்ட்டுக்கும் பிகினிங் டே ரிசல்ட்டுக்கும் ஒத்துமையாக எப்படி இந்த இந்த சி போர்டு எயிட் எப்படி வருது அப்படின்றது தான் வந்து நம்ம இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லும் போதே நீங்கள் ஒரு விஷயம் பண்ணிடுங்க, கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோவும் வேணும், நாங்கள் சப்போர்ட்டாக இதை ஃபாலோ பண்ணிக்கிறோம், ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வரீங்க. இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி எயிட் பேஸில் இருக்கும். ஸோ நைன்ட்டி எயிட் பேஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்துக்கான எல்லா வருஷத்துலேயும் வந்திருக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டு, காமனான ரிசல்ட்டை நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ நான் எடுத்து கொடுக்கக்கூடிய ரிசல்ட்டெல்லாம் வந்து ஜெனூனான ஒரு ரீசனபிள் ரீசனபிள் ரிசல்ட்டாக தான் இருக்கும். ஸோ நேற்று ஒரு நண்பர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தார், பிரதர் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஃபாலோஅப் நம்பர் எல்லாமே வந்து வந்துடும், ஆனால் வந்து இதை டைரெக்டாக வருமா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து வச்சுருந்தார்.
ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்த கணிப்பு ரிசல்ட்டு ஃபோர் டிஜிட்டலுக்கான வந்ததை எதுவுமே ஃபெயிலியர் ஆனதே கிடையாது. So five seven zero seven five zero அந்த மாதிரி ஒரு ரிசல்ட்டு போச்சு. ஃபைவ் ஜீரோ செவன் கொடுத்தேன், எக்ஸாக்டாக எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ரிசல்ட்டுமே வந்து ஃபைவ் ஃபோர் பேஸில் கொடுத்தேன். ஸோ அதுவுமே வந்து அந்த மாதிரி தான் போச்சு. ஸோ அந்த மாதிரி சில கமெண்ட்ஸோட வேல்யூபிளான வந்து கேள்விகளுக்கும் பதில் சொல்ல நான் தயாராக இருக்கேன். ஸோ உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸ் வந்து தெரிவிங்க. இன்றைக்கான கணிப்பு இன்றைக்கி நடக்கக்கூடிய பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை, அதாவது ஒரு கிழமையோட ஆரம்பமே வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைன்னு. ஆனால் ஒர்க்கிங் டேஸில் இருக்கவங்களுக்கு திங்கக்கிழமை தான் முதல் கிழமை. ஸோ திங்கக்கிழமை பொறுத்த வரைக்கும் ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட் டே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ திங்கக்கிழமைக்கான ஒரு கணிப்பை தான் நான் வந்து இன்றைக்கி நான் வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு கணிப்பில் ஒரு டிஃப்ரெண்ட் மெத்தடில் சூப்பரான ஒரு க்ளூ நம்பரில் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் க்ளூ நம்பரையும் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம், க்ளூ நம்பரையும் இன்றைக்கி ப்ளே பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயத்தை நான் எடுத்து சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிகினிங்கில் சொல்லக்கூடிய இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ட்ரிக் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ரீச்டு கமெண்ட் வந்து டூ ஹண்ட்ரடாக இருக்கணும், ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து ஒன் நைன்ட்டி ஃபைவ் கமெண்ட்ஸ் வந்ததால் தான் நம்ம வந்து சொன்ன மாதிரி சொன்ன வாக்கை காப்பாற்றணுன்றதுக்காக நான் ஒரு ட்ரிக் வீடியோவை போட்டேன், ஃபாலோ அப் நம்பர் வீடியோ போட்டேன். அது கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும் இந்த மாதம் இறுதிக்குள்ளார, அதாவது நான் சொன்ன பர்டிகுலர் டேட்டுக்குள்ளார ரிஃப்ளெக்ட் ஆகும், அதுதான் தீரணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ட்ராக்கு தான் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்த ட்ராக்கை நீங்கள் பார்க்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஸோ நம்ம இன்றைக்கான வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு சேட்டை டவுன்லோட் பண்ணி கையில் எடுத்துக்கணும். ஸோ சேட்டை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. சேட்டில் வந்து உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. ஸோ அதை நம்ம பார்க்கணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். ஸோ ஒரு மூணு மார்க்கிங் நான் வந்து போட்டிருப்பேன். ஸோ மூணு மார்க்கிங்கோட க்ளூ நம்பரை முதல் வந்து நீங்கள் நோட் பண்ணி வைக்கணும். இம்பார்ட்டண்ட்டான விஷயம், முதல்ல அந்த க்ளூ நம்பரை நோட் பண்ணி வைக்கணும். எல்லாமே அந்த டவுன் பேட்டர்ன் க்ளூ நம்பர் தான். ஸோ முந்தா நாள் வந்த ஃபோர் ஜீரோ எயிட் ஜீரோவோட பேட்டர்னுக்கு கீழே இருக்கக்கூடிய clue number four eight seven. நேற்று வந்த ஃபைவ் எயிட் செவன் ஜீரோவோட ஃபைவ் எயிட் செவன் ஜீரோவோட கீழே டவுன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் எயிட். ஸோ நம்ம அடுத்தது ஃபோர் நைன் நைனுக்கு நம்ம போக போகிறோம். அப்போ ஃபோன் ஃபோர் நைன் நைனுக்கு நம்ம போகும்போது எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணு நம்பருக்குள்ளே பர்டிகுலராக இருக்கிறதுக்குள்ளே தான் ரிசல்ட் வருது. இருந்தாலும் நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய அனைத்தையும் மார்க் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், செவனுக்கு, அதாவது நான் சின்னதாக காட்டுறேன், ஓகேங்களா? ஏரோ மார்க் போட்டு சின்னதாக எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செவனுக்கு, இங்கே வந்து எயிட்டுக்கு, அப்போது இங்கே வந்து பை லக் வந்து நைனுக்கு தான் போகணும், ஓகேங்களா? அதனால் நைனு பேட்டர்னில் இருக்கிறத தான் இம்பார்ட்டண்ட்டாக நான் எடுத்து நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நைன் பேட்டர்னில் இருக்கக்கூடியதை இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்க போகிறேன். அப்போ நைனுக்கு கீழே எக்ஸாக்டாக என்ன இருக்குது?
அது நம்மளுக்கு மறையக்கூடாது, ஏன்னா அதுவும் நம்மளுக்கு தெரியணும் பக்கத்தில் என்ன இருக்குன்னுட்டு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா zero three four zero. So இது வந்து அலைன்மெண்ட் வந்து மாறுது. அப்போ டி போர்டு எங்கே இருக்குது? டி போர்டும் வந்து மாறுது, ஏபிசியும் மாறுது. ஸோ இப்போது இந்த பர்டிகுலர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டி போர்டு வந்து இம்பார்ட்டண்ட்டாக இந்த சைடில் போயிடுச்சு. ஓகேங்களா? இது இந்த டி போர்டு, அடுத்த டி போர்டு இங்கே. அப்போ இங்கே இருக்கக்கூடியதில் பெண்டிங் இருக்கக்கூடிய டி போர்டு வந்து எங்கே பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்கிறது டி போர்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவும் இந்த ஏரியாவும் டி போர்டுக்கு இங்கே ஷிஃப்ட் ஆகுது. அப்போது நம்ம அந்த ஒரே ஒரு கணிப்புன்னு எடுக்கும்போது அப்போ அந்த ஒரு கணிப்பில் நம்ம டி போர்டு வந்து மூணு மூணுன்னு எடுக்கணும், ஜீரோன்னு எடுக்கணும். அப்போ மூணுன்னு எடுத்தால் பேலன்ஸில் என்ன இருக்குது? ஜீரோ ஃபோர் ஜீரோ இருக்குது. அடுத்தது ஜீரோன்னு எடுத்துட்டால் த்ரீ ஃபோர் ஜீரோ அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? இது எது உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கோ அதை வந்து நம்ம மார்க் பண்ணி போகிறோம். ஆனால் பொதுவாக வந்திருக்கக்கூடிய எண் வந்து ஃபோர் ஜீரோ. என்னடா இது மூணு நாள் தொடர்ச்சியாக ஜீரோவா? ஜீரோ ஜீரோ எப்படி வந்தது? நேற்று வந்து ஜீரோ எப்படி வந்தது? ஸோ இன்றைக்கி ஒன்று ஜீரோ வந்து டெஃபினட்டாக வந்து பிக்கு ஜீரோ டார்கெட் ஆகுமா அப்படின்றது தான் என்னோடய கேள்வியுமே ஆகும். உங்களோட கேள்வியும் எப்படி இருந்தால் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ பி வந்து ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டா three zero four four zero three three zero zero அப்படி இல்லாட்டி ஃபோர் ஜீரோ ஜீரோ இந்த மாதிரி ரேஞ்சில் நம்மளுக்கு ஒரு ரிசல்ட் போகணும், பை லக்கு போகணும்னு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கே இருக்கக்கூடிய ரிசல்ட்டை ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட்டாக எப்படி ஏறுதுன்னு பாருங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இப்படி வந்தோன்னா மேலே வந்தால் இப்போ லாஸ்ட்டு வந்து கீழே வரணும். அப்போது இந்த சிக்ஸ் இருக்க பர்டிகுலர் ஏரியாவை நீங்கள் டி போர்டாக கன்சிடர் பண்ணிக்கினீங்க அப்படின்னா இந்த சிக்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஏரியாவை நீங்கள் டி போர்டாக கன்சிடர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இதை டி போர்டாக கன்சிடர் பண்ணி நம்ம வந்து இப்போ டேரெக்டாக வந்து டைப் பண்ணலாம். அப்போ டேரெக்டாக டைப் பண்ணும்போது six zero zero five two three இப்படி போதா? அப்போது நம்மளுக்கு ஏ போர்டு, ஓகேங்களா, ஏபிசி அப்படின்னு போகும்போது ஏ போர்டை மட்டும் நம்ம ஸ்பெசிஃபிக்காக இங்கே வந்து நோட் பண்ண போகிறோம். அப்போ ஏ போர்டை நோட் பண்ணும்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து கீழே போயிடுச்சு, அதாவது ஏ போர்டு சி போர்டில் போயிருக்கு. அப்போது இங்கே இருக்கிறதுல ஏ போர்டு வந்து மிடில் ஆஃப் the இந்த ரோவில் இருக்கிறது தான் ஏ போர்டாக நான் கொடுக்க போகிறேன், மேலே டாப் ஒனில் இருக்கிறது. அப்போ டாப் ஒனில் இருக்கிறது ஏ போர்டாக கொடுத்தா six One one zero zero five zero ஓகேங்களா? அப்போது பி அண்ட் சி வந்து நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜி நம்பருக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போது eight one one eight one, இங்கே வந்து எயிட் ஒன் ஓகேங்களா? அடுத்தது ஃபோர் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் ஃபோர் ஓகேங்களா? அப்போ சி போர்டில் இருக்கிறது one zero zero five zero ஓகேங்களா? இந்த பேட்டர்ன்லேயே வந்து ரெண்டு பேட்டர்ன்லேயே zero four zero zero four zero வந்திருக்கு. Double zero four zero double zero four zero. So double zero four zero போது நம்மளுக்கு வந்து எந்த பேட்டர்னில் இருக்குது? தேர்ட் ஒனில் தேர்ட் ஒனில் இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு பேட்டர்னில் இருக்கிறது கொடுத்து zero three three four zero அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு கணக்கில் வரும் ஓகேங்களா? இங்கே வந்து four zero G three four zero அதை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி எழுதணும். ஸோ இங்கே மார்க் பண்ணி எழுதுனதில் ஏதாவது தவறாக இருந்ததுன்னா மறுபடியும் ஒரு வாட்டி செக் பண்ணிப்போம். சிக்ஸ் எயிட் எயிட் ஒன், அடுத்தது வந்து ஜீரோ ஃபோர் செவன் ஒன் ஓகேங்களா? Zero four seven one four seven one seven four one ஓகேங்களா? நான் மாற்றி எழுதுகிறேன். அப்புறம் அடுத்தது three four zero zero three four zero ஜீரோக்கு ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ரோ வந்து மேலேயும் த்ரீ கீழேயும் ஜீரோனா மேலே வந்து ஒன்று. அப்போ ஒன்று போட்டோம்னா த்ரீ ஃபோர் இந்த ரோ வந்து விடுங்க. இந்த ரோ வந்து அலைன்மெண்ட் பண்ணி நம்ம இங்கே போட்டாச்சு ஓகேங்களா? அடுத்த ரோ வந்து ஜீரோ செவன் டபுள் ஃபைவ் ஓகேங்களா? ஜீரோ செவன் டபுள் ஃபைவ் நான் வந்து போட்ட போர்டையே தான் மறுபடியும் ஒரு போர்டில் போட்டிருப்பேன் ஓகேங்களா? அந்த போர்டு வந்து எதுக்கு போட்டேன்னா இந்த இங்கே இருக்கக்கூடிய இந்த த்ரீ டிஜிட்டில் வந்து எப்படி பிரித்தோமோ அதே மாதிரி இங்கே த்ரீ டிஜிட்டில் வந்து நான் பிரித்து போட்டிருக்கேன். ஸோ ஆவரேஜாக வந்து முதல்ல இருந்து நம்ம டைப் பண்ணுவோம் ஓகேங்களா? டி போர்டு வந்து six zero zero five two three ஓகேங்களா? ஏ போர்டு ஒன்று ஒன்று ஜீரோ ஜீரோ ஃபைவ் ஜீரோ ஓகேங்களா? அடுத்தது B board eight four four five six four. அப்புறம் சி போர்டு ஒன்று செவன் த்ரீ செவன் ஃபோர், இங்கே வந்து த்ரீ. ஓகேங்களா? த்ரீ இந்த ரேஞ்சை வந்து பார்த்துங்க. ஸோ இதை வந்து போர்டு வாய்ஸாக வந்து இங்கே நான் டைப் பண்ணி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட் சொல்லி சொல்லியாச்சு, சொன்னது இங்கே இருக்குது இம்பார்ட்டன்ட்டுன்ட்டு. ஸோ போர்டு வாய்ஸாக டைப் பண்ணி போட்டதெல்லாம் இங்கே இருக்குது. ஸோ யாருக்கு வந்து நீங்கள் ஒரு பை லக்கு சும்மா சின்னதாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இதை வந்து ட்ரை பண்ணலாம். Zero one four seven zero zero four three five zero five seven two five six four three zero four three. ஓகேங்களா? த்ரீ ஜீரோ ஃபோர் த்ரீ இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஸோ இதில் ரெண்டுமே வந்து காமனாக இருக்கிறது இந்த த்ரீ ஃபோர் ஜீரோ வந்து பாக்ஸில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதில் என்ன கிடைக்குது அப்படின்றத பார்ப்போம். So best number three four four three zero three three zero four zero zero four. ஓகேங்களா? ஆல் போர்டு நம்பர் பெஸ்ட்டான ஆல் போர்டு நம்பர் ஃபோர். ஓகேங்களா? ஆல் போர்டு வந்து ஃபோர். பவரில் நான் கொடுக்கல, ஸோ த்ரீன்னு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஃபோரும் த்ரீயும் நல்ல கணிப்பு, நல்ல ரூட்டு பேட்டர்ன். ஸோ உங்களால் முடிஞ்சதுன்னா முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி.